கடைசியாக ஒரு வார்த்தை நான் சொல்லி நான் முடிக்கிறேன். இந்த வசனம் ரொம்ப முக்கியம். விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படாததாயும் இருப்பதாக. வேசி கள்ளன் அண்ட் என்னன்னா விபச்சாரக்காரன் தேவன் நியாயம் தீர்ப்பார். ரொம்ப முக்கியமான ஒரு டீச்சிங் இது. இந்த வருடத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம். நிறைய வாலிப பிள்ளைகள் சபையில் இருக்கிறீங்க. ஏமேன். எல்லாருக்கும் சொல்கிறேன், சபையில் இருக்கிறவங்களும் சரி, ஆன்லைனில் இருக்கிறவங்களும் சரி, ஏமேன், விபச்சாரக்காரனையும் வேசி கள்ளனையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். புதிய ஏற்பாட்டில் இருக்கிற வசனம். இந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, இந்த வார்த்தை பாருங்க. விபச்சாரக்காரன், ஏமேன், வேசி கள்ளன் அப்படின்னா அடல்ட்ரஸ், ஏமேன், அடல்ட்ரி பண்றவன். அடுத்து ஃபார்னிகேஷன். ஃபார்னிகேஷன் என்ன சொன்னா sexual activity between unmarried individual. ஒருத்தர் ஒருத்தர் ஒன்றும் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்க, கல்யாணம் பண்ணாத குடும்பம் நடத்துறது, அவர்களுக்குள்ள செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப் இருக்கிறது. It's called fornication. Adultery என்ன அப்படின்னா, யாரோ ரெண்டு பேர் இருப்பாங்க, யாரோ ஒருத்தர் கல்யாணம் ஆயிருக்கும், இல்லைன்னா ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆயிருக்கும். ஆனால் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, அன்லாஃபுல் ஸ்பௌஸோட அவங்க வந்து செக்ஸ் ரிலேஷன்ஷிப் வச்சுப்பாங்க. இதெல்லாம் அடல்ட்ரி. ஏமேன். வசனம் பாஸ்டர் ஸ்டான்லி ஏலிம் தமிழ் சபையில் இப்படிப்பட்ட காரியங்களை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார். இது நான் சபை வசனம் தான் சொல்லுது. நான் என்னதான் கிருபையை பிரசங்கம் பண்ணாலும், தேவனுடைய அன்பை பிரசங்கம் பண்ணினாலும், இந்த காரியங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக நான் இருக்க விரும்புகிறேன். கண்டிப்பாக தான் இருப்பேன் இந்த விஷயங்களை. ஏமேன். சபையில் அப்படி யாரும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி எண்ணமே தவறு. ஏமேன். ஹல்லேலூயா. அந்த மாதிரி இன்னொருத்தருடைய மனைவியை நீங்கள் இச்சையோடு பார்த்தல், இன்னொருத்தருடைய கணவனை இச்சையோடு பார்த்தல், இன்னொரு கல்யாணம் பண்ணாத வாலிபர்கள் போயிட்டு இந்த மாதிரி ஒரு அசுத்தமான காரியங்களில் ஈடுபடுதல் மிக மிக தவறு. இது தேவன் நியாயம் தீர்ப்பார். நல்லா கவனிங்க. இப்படிப்பட்ட காரியங்கள் உனக்கு இருக்கு அப்படின்னா நீ இன்னும் ரட்சிக்கப்படலன்னு அர்த்தம். ஒருவேளை உங்களுக்கு சொல்ல, அந்த மாதிரி இருக்கிறவர்களுக்கு நான் சொல்றேன். அப்ப நீ ரட்சிக்கப்படணும் முதலாவது. அதிலிருந்து வெளிப்படணும்னா நீ முதலாவது ரட்சிக்கப்படணும். ஏமேன். வசனம் சொல்லுகிறது விவாகம் மஞ்சம், விவாகம் கனமுள்ளதா இருக்கணும். You respect your wife, you respect your husband. Amen. இது வந்து முக்கியம். இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்புக்குள்ள வேற யாரும் உள்ள வரவே முடியாது. அவர்கள் ஆதாம் ஏவாளை உண்டாக்கி, வசனம் சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ஒன்றாய் இசைந்திருந்தார்கள். ஏமேன். வசனம் சொல்லுகிறது அவர்களை என்ன பண்ணாராம்? ஏமேன். இசைந்திருந்த பண்ணி ஆண்டவர் என்ன பண்ணாரு? தனியா போயிடுன்ட்டாரு. ஏமேன். இவர்களுக்குள்ள யாரும் பாஸ்டர் கூட வர முடியாது. அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, பாஸ்டர். நானே சபையில் ஒரு பாலிசி வச்சிருக்கேன். ஏமேன். நீங்க வந்து என்கிட்ட சொன்னாதான் நான் அதில் தலையிடுவேன். ஏமேன். ஹல்லேலூயா. ஏன்னா அது குடும்ப பிரச்சனை. ஏமேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை. பாஸ்டர் எனக்கு ஒரு கவுன்சிலிங் வேணும், பாஸ்டர்கிட்ட போங்க கவுன்சிலிங். ஒருவேளை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா வெளி ஆள்கிட்ட போவாதீங்க. யூடியூப்ல தேடாத மேரேஜ் கவுன்சிலர், அவன் ரட்சிக்கப்படலை, அவனுக்கு உலக பிரகாரமான எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறான். நம்ம ஸ்பிரிச்சுவலான ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி பேசுகிற வேத வாக்கியங்கள் தான் நமக்கு முக்கியம். உன் விவாகம் கனமுள்ளதாக இருக்கணும். ஏமேன், ஹல்லேலூயா. எப்படி டிஸ்ஹானர் ஆகும்? Amen. You should honour your marriage. எப்படி டிஸ்ஹானர் பண்ணலாம் அப்படின்னா, you dishonour your marriage by divorce. Amen. என்னது? விவாகரத்து பண்ண அப்படின்னா you dishonour your marriage. Amen. And you dishonor your marriage by living together outside of your marriage. Amen. இந்த செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்லாம் இருக்கு பாருங்க, outside marriage life, husband and ஒய்ஃபுக்குள்ள. Amen. இந்த உலக பிரகாரமான இச்சை, மோகம், இன்னொருத்தனுடைய மனைவி இடத்துல நீ பிரவேசிச்ச அப்படின்னா வசனம் சொல்லுது என்ன தெரியுமா? இம்மோராலிட்டி அப்படின்னு சொல்லுது. You dishonor your marriage by divorce. You dishonor your marriage by living outside of your marriage. Amen. You dishonor your marriage through adultery, by adultery, by neglecting your spouse. நீ உனக்கு என்ன ஆச்சுன்னா எனக்கு கவலை இல்லடி, வீட்டை விட்டு வெளில போடி, வீட்டை விட்டு வெளில போயா அப்படின்னு சொல்லிட்டு நெக்லெக்ட் பண்ணுறாங்க தெரியுமா? இப்படி நெக்லெக்ட் பண்ண அப்படின்னா you're dishonoring the marriage. Amen. அந்த இடத்துல உன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஃபோர்மோஸ்ட் நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு வசனம் வார்த்தை என்ன அப்படின்னா, ஒரு தெளிவான ஒரு காரியம் என்ன அப்படின்னா, பிசாசுக்கு நீ இடம் கொடுத்துருக்கிறாய் அப்படின்னு அர்த்தம். ஏமேன். பிசாசு இந்த மேரேஜை உடைக்க ட்ரை பண்ணுறான் அப்படின்னு அர்த்தம். இதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். உடனே பாஸ்டர்கிட்ட வரணும், உடனே ஆவிக்குரிய கவுன்சிலிங்குள்ளே வரணும், இல்லை நீ ஒப்புரவாகணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கையை பிடிச்சி மேரேஜ், உங்கள் மேரேஜுக்காக ஜெபம் பண்ணணும். 21 ஆண்டுகள் பெரிதான கிருபையில் ஒரு குளோரியஸ் மேரேஜை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்துருக்கிறார். இன்னைக்கு 21 ஆண்டுகள் தேவனா மகிமைப்படுவதாக. நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், எனக்கு பிடிக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்களுக்கு பிடிக்கிறது எனக்கு பிடிக்காது, வண்டி ஓடுது. ஏமேன். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, வண்டி ஓடுது. ஏமேன். எப்படி அந்த வண்டி ஓடுதுன்னா கிரேஸ்ல ஓடின்னு இருக்கு. ஏமேன், ஹல்லேலூயா. விவாக மஞ்சம் அசுசிப்படதாய் படக்கூடாது. ஏமேன். அப்படின்னா உன் பெட்டை வேற யாரு கூட ஷேர் பண்ணக்கூடாது. ஏமேன். ஆய் ஹல்லேலூயா. கொஞ்சம் கஷ்டம்தான். ஏமேன். பரவாயில்ல ஆண்டவரே இயேசு நாமத்தினால. ஹல்லேலூயா. இந்த பெட்டை நீ போயிட்டு நீ பெட்டில் யாரு கூட, கொஞ்சம் பேசலாம், அடல்ட்டு தான், நீ யாரு கூட பெட்டில் இருக்கிறீங்க என்றதை நீங்கள் கொஞ்சம் சோதிச்சு பார்க்கணும். ஏமேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லாதவங்க கூட பெட்டில் இருந்தீங்க அப்படின்னா, கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லி நான் முடிச்சிடறேன். நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க சீக்கிரமா. இது ரொம்ப மிக மிக முக்கியமான ஒரு வார்த்தை. ஏமேன். நமக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு, பட் பரவாயில்ல முடிப்போம். நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் வசனம் சொல்லுகிறது, amen, for the lips of an immoral woman. இங்க பாருங்க, ஒரு பெண்ணு உங்களை, ஏமேன், இந்த இம்மொராலிட்டிக்கு அழைக்கிறாங்க, அல்லது இந்த மாதிரி ஒரு செக்ஷுவலான காரியத்துக்கு உங்களை கவர்ச்சியாக ஒரு பெண்ணோ ஆணோ இம்மொராலிட்டிக்கு உங்களை இழுக்கிறாங்க. அது இம்மோரல் உமனாக இருந்தாலும் சரி அல்லது இம்மோரல் மேனாக இருந்தாலும் சரி. நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 3வது வசனம் எடுத்துக்கொள்ளுங்க, எல்லாரும் எடுங்க, நான் படிக்கிறேன் பாருங்க. பரஸ்திரியின் உதடு அது தேன் கூட போல இருக்கும். இம்மொராலிட்டியினுடைய உதடு எப்படி இருக்குமா? Dripping honey like honey comb மாதிரி இருக்குமா. ஏமேன். அவள் வாய் எண்ணெயிலும் மிருதுவாக இருக்குமா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஏமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், ஆமென், ஹalleluya. கொஞ்சம் காமெடியாக சொல்லலாம். ஆமென். சரி, பரவாயில்ல. ஆமென். தேனுன்னு போயிட்டு அவ்வளோதான், அவ்வளோதான் சொல்கிறோம் பாருங்க. அதுக்கு மேலே கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஆமென். வாய் எண்ணெயிலும் மிருதா இருக்குமா. அவள் செய்கையின் முடிவு எப்படி இருக்குமா? எட்டிக்காயை போல கசப்பாக இருக்கும். அவள் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், டபுள் எஜ்டு ஸ்வாடு. ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு பெண்ணு ஒரு ஆணு உன்னை இம்மொராலிட்டிக்குள்ளே இழுக்கிறாங்க, நடத்துகிறாங்க அப்படின்னா நீ இந்த வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொள்ளணும். ஆமென். அவள் நடை, ஆமென், அவள் காலடிகள் மரணத்திற்குள்ளே இறங்கும். வாப்பா போலான்னு கூட்டு போவா, எங்கே போவோம் தெரியுமா? டெத்து. இயேசு கிறிஸ்து நமக்கு டெத்து கொடுக்கிறவர் அல்ல, நமக்கு லைஃப் கொடுக்கிறவர். ஐ ஆம் the life அப்படின்னு சொன்னார். ஆமென், ஹalleluya. அவரே ஜீவன், அவரே லைஃப் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஆமென், ஹalleluya. நீ ஜீவ மார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு அவைகளுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும். ரொம்ப முக்கியம். அதாவது நீ வர்ஷிப் பண்ணாதபடிக்கு, பைபிள் படிக்காதபடிக்கு, கர்த்தருக்குள்ள ஒற்றுமையா இருக்காதபடிக்கு அவளுடைய நடைகள் அப்படியே மாறி மாறி கூட்டு போகுமா. ஏய், இன்னைக்கு இங்க வாப்பா, இன்னைக்கு அங்க வாப்பா, இன்னைக்கு அந்த இடத்துக்கு போலாமா, ஏய் சர்ச் இருக்குப்பா, அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் வா, அது ஜீவ மார்க்கம், அதெல்லாம் வேணாம் வா, நான் வேற மார்க்கத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டே இருக்கேன் உன்னை. ஆமென். நீ பின்னாடி போயிட்டே இருப்ப. ஆதலால் அவளுடைய நடைகளை நீ அறிய முடியாது. நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. இந்த இம்மோரல் உமனை மேனுடைய நடைகளை நீ அறிந்து கொள்ள முடியாது. So be careful. அவைகள் பிள்ளைகள் இப்பொழுது எனக்கு ஆகவே பிள்ளைகளே எனக்கு செவி கொடுங்கள். உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து. ஆமென், ஹalleluya. உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து. ஆமென். உனக்குள்ளே நீ பேசிக்கோ. ஆமென். என் வாயின் வசனங்களை விட்டு நீக்காத, அவளுடைய வாசலடியை கிட்டி சேராதே. ஓய், ஹalleluya. This is very very important. அவ வீட்டுக்கே போவாதன்ற ஆண்டவர். அந்த மாதிரி மனுஷனுக்கும் அந்த மாதிரி மனுஷனுடைய வீட்டு வாசலே பக்கமே போகாத. ஆமென். பக்கத்தில் பார்த்து சொல்லு, தலை வச்சே படுக்காதேன்னு சொல்லு. சும்மா சொல்லுங்கய்யா, பரவாயில்ல, தலை வச்சே படுக்கக்கூடாது. ஆமென், ஆமென். அந்த பக்கமே போகாத. சரி பாஸ்டர், போனால் என்ன நடக்கும் பாஸ்டர்? அடுத்த வசனம் இருக்கு பாருங்க, எல்லாத்துக்கும் வார்த்தை இருக்கு. ஆமென். அப்படி சேர்ந்தால், எல்லாம் சொல்லுங்க, சேர்ந்தால் முடிச்சிடலாமா? சேர்ந்தால், இந்த பஞ்சோட முடிச்சிடலாம். சேர்ந்தால் உன் மேன்மையை நீ அந்நியருக்கு கொடுத்துருவாய், உன்னுடைய ஹானர் போயிடும்.
என்னது? கர்த்தர் என் கொம்பை உயர்த்துகிறவர் இல்லையா? காண்டா மிருகத்தின் கொம்பை போல என் கொம்பை உயர்த்துவார். ஆமென். சங்கீதம் 24, 24 92. ஆமென். காண்டா மிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவார் கர்த்தர். அப்படி இப்போ அப்படி சேர்ந்தா என்ன நடக்கும்? உன் கனம் போயிடுமா, மதிப்பு போயிடும். ஆமென். அடுத்து உன் செல்வத்தை எல்லாம் அந்நியர்கள் சுதந்திரித்து கொண்டு அவர்கள் அதில் திருப்தி அடைவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பேங்க் அக்கௌண்ட் எப்படி ஆயிடுமா? அவ்வளோதான், மேலேருந்து கீழே வந்துடும். நீ சொத்து சம்பாதிச்சு சேர்த்து வச்சதெல்லாம் ஏமேன் அந்நியர்கள் சுதந்திரிச்சுட்டு போயிடுவாங்க, வேற எவனுக்காவது போயிடும் அநியாயமா. ஆகவே அதை படிச்சுக்கோங்க. ரொம்ப முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும். அப்போ என்ன ஆயிடுது? மாம்சம் அழியுது, சரீரம் துக்கம் அடையுது. அப்போ நீ என்ன சொல்லுவ அப்படின்னா, பாஸ்டர் ஸ்டான்லி 5/1/2025 பிரசங்கம் பண்ணியிருந்தாரு, ஐயோ போதகத்தை நான் வெறுத்தேனே. என்னது? அதில் அப்படிதான் இருக்கும். என் பாஸ்டனுடைய டீச்சிங்கை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை நான் என்ன பண்ணினேனே, அலட்சியம் பண்ணினேனேன்னு தலைமால அடிச்சிட்டு என்ன பிரயோஜனம்? ஆமென். ஆகவே இந்த டீச்சிங்கை கேளுங்க. விக்டோரியஸ் கிறிஸ்டியன் லைஃபுக்கு, லிவிங்க்கு இப்படிப்பட்ட காரியங்கள் மிக மிக அவசியம். ஆமென். ரேப் அப் பண்றேன். அல்லேலூயா. சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது. அந்நியரை உபசரிக்க மறவாதே. ஆமென். நீ தேவதூதரை அதனால் உபசரிக்கிறாய். கட்டுண்டவர்களை நினைத்துக்கொள். ஆமென். சரீரத்தில் பாடு அனுபவிக்கிறவர்களை நீ நினைத்துக்கொள். விவாகம் புரோஜனமாக கனமுள்ளதாக இருக்கணும். விவாகம் மஞ்சம் யாரு கூட படுத்துட்டு இருக்கிறீங்க என்பது மிக மிக அவசியம். ஆமென். அல்லேலூயா. இதெல்லாம் மொராலிட்டியை பொறுத்தது. ஆமென். இது இப்படி இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அப்படியே ப்ராக்டிக்கலில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வசனம் சொல்லுகிறது விக்டோரியஸ் கிறிஸ்டியன் லிவிங். ஆமென். கர்த்தராலே ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. கண்களை மூடி, ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. என் இருதயத்தில் போட்ட வசனத்தை நான் பேசியிருக்கிறேன். இது இவருடைய ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவரே, ஒரு தோல்வியான வாழ்க்கை அல்ல, விக்டோரியஸ் கிறிஸ்டியன் லிவிங், ஜெயமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை இவர்கள் வாழுவார்களாக. ஜெயமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை இவர்கள் வாழுவார்களாக. ஜெயமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை இவர்கள் வாழ்வார்களாக. ஆமென், ஆமென். God bless you all.